இப்போ அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி ஏன் ஆரம்பிக்கணும்? அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய கொள்கை என்ன? அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய சேவை என்ன? இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இதுவரை இந்தியாவிலே எங்கும் சொல்லப்படாத, யாரும் அதை எடுத்து செயல்படுத்த முடியாத, முதல்ல நிறுவனத்துல எனக்கு பங்குதாரராக்குங்கள் என்று சொன்ன ஒரு கட்சி. நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், எங்களை பங்குதாரராக்குங்கள். அதுவும் முதல் பிரிஃபரன்ஷியல் ஷேர் டிவிடெண்ட் கொடுக்கும்போது கம்பெனி நடத்திட்டு மூடிட்டு போயிடுவான், அது எங்களுக்கு சரி வராது. எங்க பணம் எங்களுக்கு இருக்கணும். எங்களுக்கு எடுக்கப்பட்ட நிலங்கள் பயன்படுத்திய பிறகு நீ கம்பெனி மூடிட்டு போறனா அந்த கம்பெனியில் இருக்கிறத நிரவி எங்க வாரிசுகளிடம் அந்த நிலங்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும் என்ற உன்னத கொள்கையை முன்னெடுத்து இன்று வரை போராடி கொண்டிருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சி. நம்மளால சமாளிக்க முடியல, பேச்சு மூச்சு இருக்கு. சோ இந்த மாதிரி உள்ள இந்த
அப்ப ஐயா சரியான நேரத்துல எஸ்சிஎன்ஆர் அவர்கள் அங்கே சென்று மக்களிடம் கேட்கும் போது அவர்கள் துணை சொன்ன குறைகள் எல்லாத்தையும் அவர் வந்து உள்வாங்கிக் கொண்டு அவர் செய்த முதல் காரியம் என்எல்சிக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசுக்கு எதிராகவும் அவர் வந்து வழக்கு தொடுத்தார். சென்னை உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்தாங்க. வழக்கு தொடுத்து அது நடத்திட்டு இருக்கும்போது அங்க.
அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் முதற்கட்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் அமைதியாக இருந்து கேளுங்க. விழுப்புரம் மாவட்ட கிழக்கு செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் சமூக நீதி காவலர் தொடர் போராட்ட போராளி ஐயா திரு சி என் ஆர் அவர்களே, ஏபிஎம்கேவின் மாநில துணைத் தலைவர் திரு கே வெங்கடேசன் அவர்களே, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் எம் டி குப்புசாமி அவர்களே, மாநில ஊடகப் பிரிவு தலைவர் அருமை தம்பி சாந்தகுமார் அவர்களே, மாநில நிர்வாகிகள் திரு வெங்கடேசன் அவர்களே, மாநில நிர்வாகிகள் திரு சத்குரு அவர்களே, மாவட்ட தலைவர் திரு அருமை அண்ணன் வாசு அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு அருமை அண்ணன் தாமோதரன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் பெரியசாமி அவர்களே, வானூர் ஒன்றிய அருமை அண்ணன் சுரேஷ் அவர்களே, ஒன்றிய செயலாளர், மாநில மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகளே, அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் முதன்மையான கொள்கை அறிவாயுதம் ஏந்துவோம். ஒரு நிமிஷம் சைலண்டா கேளுங்க. அறிவாயுதம் ஏந்துவோம் அப்படின்னா நம்ம க- கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குது. அறிவாயுதம் ஏந்துவோம்னா இதை கொஞ்சம் நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த கொள்கை பெரிய வரலாறு உள்ளது. வரு- வாருங்கள், தெரிந்து கொள்வோம். அனைத்திந்திய பாட்டாளி ம- அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா சிஎன்ஆர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பல போராட்டங்களை செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான சமுதாய மக்கள் கூலி வேலை செய்த செய்பவர்களாகவும் விவசாயம் செய்பவர்களாகவும் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். நாம் தான் இப்படி கூலி வேலை செய்கிறோமே, நம் பிள்ளைகளாவது நன்றாக படித்து அரசு வேலையில் சேர வேண்டும்.